வணக்கம். பருப்பு அடை எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். நம்ம எந்த அளவில் வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த அளவில் அளக்கிறோமோ அதே அளவில் அளந்துக்கோங்க. இது வந்து அரை கப் உள்ள அளவு. இதில் முழுதும் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு கப், புழுங்கல் அரிசி அரை கப், பச்சை அரிசி அரை கப், உளுந்து அரை கப், பாசிப்பருப்பு அரை கப். இதில் பாதி அளவு இதில் சேர்க்குறேன். பாதி அளவு தனியாக ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இந்த அளவு தனியாக ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அதை நல்லா அலசி எடுத்துக்கணும். அரிசி கூடுதலாக வேணால் கூடுதலாக சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் புழுங்கல் அரிசி அதிகமாக சேர்த்துக்கிறேன். பச்சை பயிரும் சேர்த்துக்கலாம், சுவையாக இருக்கும். காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்து ஊற வைக்கணும். ஒரு டீஸ்பூன் சோம்பு. இதை வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கணும். மீதம் உள்ள பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு, சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம், சுவையாக இருக்கும். தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் பூண்டு. பெருங்காயம் இல்லைன்னா பூண்டு சேர்த்துக்கலாம் செரிமானத்துக்காக. பருப்பெல்லாம் கொஞ்சம் வாயுத்தன்மையாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக பெருங்காயமாவது பூண்டாவது தட்டி சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ அரை கப். இது கூட காய்கறி வேணால் சேர்த்துக்கலாம், கேரட், பீன்ஸ் எது வேணாலும். முருங்கைக்கீரை சேர்த்தா நல்லா சுவையாக இருக்கும், நல்ல சத்தும் கிடைக்கும். கொஞ்சமாக முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை சேர்த்தா காய் சேர்க்க வேண்டாம். காய் சேர்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சேர்க்க வேண்டாம். முருங்கைக்கீரை சேர்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்க்க வேண்டாம். முருங்கைக்கீரை சேர்க்கலைன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஊறிடுச்சு ரெண்டு மணி நேரம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் அரைச்சி எடுக்கணும். இப்போ பருப்பு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. முதல்ல மிளகாயை மட்டும் எடுத்து ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். இஞ்சியும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். வாசமாக வேணால் ரெண்டு பல் பூண்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் குருணையாக அரைச்சி எடுக்கணும். எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலக்கிக்கணும். மாவு வந்து கொஞ்சமாவது இலக்கமாக இருக்கணும். ரொம்ப இறுக்கமாக இருந்ததுன்னா அடை வந்து கல்லு கல்லாக வரும். புளிப்பாக வேணும்னா எலுமிச்சை சாறு, புளி இல்லைன்னா தக்காளி, இதில் ஏதாவது ஒன்று சேர்த்து அரைச்சிக்கலாம். எலுமிச்சை சாறு தனியாக பிழிஞ்சு விட்டால் போதும். கீரை இந்த மாதிரி உருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக நறுக்கிட்டிங்கன்னா எண்ணெயில் வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பூண்டு சேர்த்தும் அரைச்சிக்கலாம். பூண்டு, சீரகம் நான் வந்து சேர்த்து அரைக்கலை. கொஞ்சமாக மஞ்சள் தூள், நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், முருங்கைக்கீரை, தேங்காய்ப்பூ, ஊற வச்சுருக்க பருப்பு வேணுன்னா ஊற வச்சு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பருப்போட்டே சேர்த்து அரைச்சிடலாம். தேவையான அளவு உப்பு. ரொம்ப மாவு தண்ணியாகவும் கரைச்சிடக்கூடாது. தோசை மாவு இட்லி மாவுக்கு நடுப்பதமாக கரைச்சிக்கோங்க. பூண்டுக்கு பதில் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒவ்வொரு அடையாக ஊற்றி எடுக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும் தோசை மாதிரி சுடுறதுனா. இந்த மாதிரி வேணால் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கணும், ரொம்ப கனமாக சுற்றக்கூடாது. நம்ம வெங்காயம்லாம் நைஸாக நறுக்கி போட்டுக்கனால அப்படியே தோசை மாதிரிலாம் சுத்த வராது, கொஞ்சம் பிசுறு தட்டும். மேலாப்பில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. மிதமான தீயில வேக வைக்கணும், கருகிராம. திருப்பி விட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி செவக்க விட்டு எடுக்கணும். ரொம்பலாம் கனமாக இருக்காது, இந்த அளவு தான். இன்னும் கீரை நிறைய வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செவந்து வந்ததும் எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. மாவு வந்து இந்த அளவு தண்ணி வச்சுக்கணும். இப்போ பருப்பு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கூட தேங்காய் சட்னி, கருப்பட்டி சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி.